பார்த்தா ஏசு போதுமே போதுமே ஏசு போதுமே போதுமே எந்த நாளிலும் எந்த நாளிலுமா இந்த பொங்கல் வைக்கிற நாளிலும் ஏசு போதுமா பொங்கல் இது பாவம் கிடையாது பொங்கல் சாப்பிட்றது பாவம் கிடையாது வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க என்ன சொல்றது இது எவ்வளோ பெரிய அநீதி இது வாலிபடுத்துக்கு முது காமிச்சிட்டு சூரிய பா சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆசாரியர்கள் ஒரு அருப்ப கண்டேன் என்னையா ஆசை சபைகள் அப்படி போய் கொண்டிருக்கிறது கொஞ்சம் மறுபடியும் பிறந்த சபைகளாக துளுருக்குன்னு பார்த்தா முப்பது வருஷம் முன்னாடி இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஆடமரத்தை ஆட்சேபணிச்சு அரசியல் பண்ணி மிகப்பெரிய ஆவிக்குரிய நட்சத்திரமாக திகழ்ந்தவங்கெல்லாம் இப்போ பூமியில் இல்லை அப்போ அடையாளமே என்னென்னா ஆட்சேபிக்கிறது எல்லாமே ஆடமரத்தை ஆட்சேபித்து நடத்துவாங்க சப ஆராதனை முதல் கொண்டு வஸ்திரம் முதல் கொண்டு கட்டிடம் முதல் கொண்டு ஜீவியம் முதல் கொண்டு அப்படிதான் இருந்தது இப்போ அடையாளமே ஆடம்பரம் ஆயிடுச்சு ஆச்சா இல்லையா நான் வசதியாக இருக்கிறத பற்றி நான் தப்பாக சொல்ல அது அவங்கவுங்களுடைய ச அவங்கவுங்க தேவைகளை பொறுத்துக்குது அவங்கவுங்களுடைய விருப்பம் நான் அதையெல்லாம் குறிச்சியெல்லாம் பேசலை அன்றைக்கி எதுக்கு அந்த மாதிரி பேசுனேன் ரெண்டாயிரம் வரைக்கும் ஏசு வரா வராருன்னு அவனையும் லேண்டு வாங்க விடல ரெண்டாயிரத்தில் வரல ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கினேன் இல்லை சத்தியம் எங்கே போச்சு ஏசு வர ரெண்டாயிரத்துலன்ட்டு அது ஒரு குரூப் இருந்துச்சு இருந்துச்சா இல்லையா அவங்களுக்கு தெரியாதா இப்போ பார்த்தீங்கன்னா மாட மாளிகைகள் கூட கோபுரமாக ஆயிட்டு இப்போ அடையாளமே என்னென்னா தான் ஆயிடுச்சு இந்த வட்டாரத்திலே மாவட்டத்திலே மிகப்பெரிய சபை என்னோடய சபை என்று சொல்லுகிற அந்த பட்டியலுக்குள்ளே வருது சொல்கிறாங்களோ சொல்லியோ அன்றைக்கி என்ன பேசுனா உங்கள் அப்போ உன் தாத்தா என்ன பேசுனா இன்றைக்கி நீ பேச வேண்டியதானே அது விட்டு போன மாத்திரைகளெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது முதுக பலிபடுத்த காமிச்சுட்டு சூரியனுக்கு முகத்தை காமிச்சிட்டு எங்க போய் கொண்டிருக்கிறது இதில் எல்லாம் காக்கப்பட்டுக்க தான் விசுவாசிக்க சபை இதை செப்பன் எடுக்கிற தான் சபை பரிசுத்தமாக்கி அனுப்புகிற தான் சபை ஆனால் சபைக்குள்ளே உள்ள கோளாறுகள் இருக்கும் இவ்வளோ பெரிய கோட்பாடுகள் இவ்வளோ பெரிய மாறுபாடுகள் இருக்கும் பொழுது வெளிப்பேரில் வாசிக்கிற மாறுபாட்டுல சந்திட்டு விலகி கோல் வேதம் சொல்லுகிறத சொல்லுகிறேன் தெரியும் எல்லாம் தெரியும் இன்னமோ எங்கள் தாத்தா போன சபை எங்கள் அண்ணன் போன சபை எங்கள் ஆயா போன சபைன்னா பாரம்பரியம் அவங்களை பழுதாக்கி விட்டுரும் மர்ரூபம் வராது அலைச்சல் தான் மிஞ்சோம் வாழ்க்கை எல்லாத்துக்கும் அலைந்து திரிய வந்து சுகத்துக்கு விடுதலைக்கு எல்லாத்துக்கும் அலையிடும்